கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பரம ஆசீர்வாத சத்தியத்துல என்ன பார்க்க போறோம்னா, இந்த காலகட்டத்துல இருக்கிறதுலே பெரிய வஞ்சனை, பிசாசினால் வஞ்சிக்கப்படுதல்ல எது பெருசா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா கள்ள போதனை, இதுதான் பிசாசின் வஞ்சிக்கப்படுதல் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதை விட இந்த காலகட்டத்துல பெரிய வஞ்சிக்கப்படுதல் என்ன அப்படின்னா, மனிதனுடைய இரண்டு விஷயங்களை அது திருடுது. என்ன அப்படின்னா, முதல் விஷயம் அவனோட நேரத்தை திருடுது. அவன் யா தன்னை பத்தியோ தேவனை பத்தியோ இல்லை தன்னுடைய சுத்தி இருக்கிற என்ன நடக்குது, ரியாலிட்டி என்ன, உண்மை என்ன அப்படிங்கிறத யோசிக்க அவனுக்கு நேரமே கொடுக்காத அளவுக்கு அவனை அந்த அளவுக்கு பிஸியாக்கி விட்டுருச்சு இந்த காலகட்டத்துல. அதுல முதலா இருக்கிறது நிறையா மீடியாக்கள், நிறையா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரக்கூடிய பல கம்ப்யூட்டர் ரீதியான, சில மொபைல் ரீதியான பல விஷயங்கள் அவனை என்ன பண்ணுதுன்னா அவனை எதை பற்றி யோசிக்க விடாம ஆக்கிருச்சு. அடுத்தது எதுனா, பல விஷயங்கள் தன்னுடைய வாழ்க்கையில இருந்தாதான் நார்மலா வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நியதி அவனுக்குள்ள திணிச்சிருச்சு. ஆடி அடிப்படையான தேவைகள்ல அதையே எப்படி தனக்குன்னு வ- வச்சுக்கலாம், எந்த மாதிரி தன்னுடைய ச சம்பா சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி தன்னுடைய குடும்பத்தை நடத்தலாம் அப்படிங்கிறதே விட்டுட்டு, அதை தாண்டி ஒரு சராசரி மனுஷன் வாழணும்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரத்துல இருபது மணி நேரம் வேலை செஞ்சாதான் அவனால தன்னுடைய வாழ்க்கையை நடத்த முடியுங்கிற அளவுக்கு அவனுடைய நேரத்தை திருடி அவனுடைய வேலையில அதிகமா கான்சென்ட்ரேஷன் பண்ற அளவுக்கு அவனுடைய வேலையை ஃபுல்லா அவனை அதுல இந்த உலகப்பிரமான வேலையிலே ரொம்ப அவனை என்ன பண்ணிருச்சு, அவனை ஈடுபடுத்தி வச்சிருச்சு. அதனால தேவனையோ தன்னை பத்தியோ எதையுமே யோசிக்க முடியாத அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைனா என்ன, ஸ்பிரிச்சுவல்னா என்ன, தன்னை தான் எதுக்கு சமாதானம் இல்லாம இருக்கிறோம் அப்படிங்கிறத எதை பத்தியுமே யோசிக்க விடாம ஆக்கிருச்சு. ஆனா தேவன் என்ன சொல்றாருன்னா, இதையெல்லாம் பத்தி நீங்க ஓடாதீங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், மற்றதெல்லாம் என்னென்ன நடக்கும்னு ஆட்டோமேட்டிக்கா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா வசனத்தை கூட படிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு நேரத்தை இந்த பிசாசானவன் என்ன பண்ணிருச்சு, உலகத்தின் இந்த உலக பிரபுவாகிய பிசாசானவன் அவ்வளவு ஆக்கிரமிப்பு செஞ்சிருச்சு. ரெண்டாவது எதை திருடிருச்சு அப்படின்னா, மனுஷன் அதே சம்பந்தப்பட்டதான் நேரத்தை திருடினதுனால அவனால் சிந்திக்க முடியாம ஆயிடுச்சு. நேரமே எப்படியாவது கிடைச்சா கூட அந்த சிந்தனையும் எதை பத்தியே தான் இருக்குன்னா, இந்த உலகத்துல அடுத்து நான் என்ன பண்ணணும், எப்படி போகணும், எந்த மாதிரி லைஃப்ல செட்டில் ஆகணும், எப்படி படிப்பட்ட படிப்பு படிக்கணும், எப்படி கடனை அடைக்கணும், எப்படிப்பட்ட இதே மாதிரியே அவங்கள என்ன பண்ணிருச்சு, அந்த சிந்தனையையும் திருடிருச்சு. இன்னும் சொல்ல போனா இப்பதான் இந்த காலகட்டம் இப்பதான் என்ன இருக்குது அப்படின்னா, பல ஃபாஸ்டா இருக்கிற, அதாவது எல்லாமே ஃபாஸ்ட். நம்ம டிராவல் பண்ணோம்னா பஸ் இருக்கு, ஏரோப்ளேன் இருக்கு, ட்ரெயின் இருக்கு, இவ்வளவு இருக்குது. அப்ப அவனுக்கு நேரம் அதிகமாக தானே கிடைக்கணும். ஆனா பாருங்க, இவ்வளவு ஃபாஸ்டஸ்ட் உலகத்துல என்ன கிடைக்கல, அவனுக்கு நேரம் கிடைக்கல. ஆனா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால இவ்வளவுலாம் இல்ல, இந்த டெவலப்மெண்ட் இல்ல. ஆனா அவங்கனால என்ன பண்ண முடிஞ்சுச்சு, தேவனை தேடுறதுக்கு நேரம் இருந்துச்சு. அப்ப எவ்வளவு தூரம் நம்ம ஏமாறப்பட்டு வஞ்சிக்கப்பட்டிருக்கோம் பாருங்க. ஃபாஸ்ட் ஆக ஆக அவனோட சிந்தை என்ன இருக்குச்சு, உலக பிரகாரமா திங்க் பண்றதுக்கும் ஃபாஸ்ட் ஆயிட்டே இருக்குது. அதனாலதான் அவனால என்ன பண்ண முடியல, தன்னை பத்தி சிந்திக்கணும்னு அவனுக்கு தோணவே இல்லை. ஏதோ கொஞ்ச நேரம் பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ அவன் உட்கார்ந்து நினைக்கணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும், வசனத்தையே படிக்கணும், ஜெபம் பண்ணணும் அப்படின்னு இருந்தா கூட அப்பயும் அவன் எதை பத்தி தான் யோசிக்கிறான், தான் எப்படி செட்டில் ஆகணும், தன்னோட வாழ்க்கை எப்படி அமையணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு மனுஷன் சிந்திச்சு கொண்டே இருக்கிறான். இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும் அப்படின்னா ஒவ்வொருவரும் டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் எதை பத்தியும் சிந்திக்காம நம்ம, அதாவது எதுவுமே ப்ரேயரும் பண்ண வேணாம், வசனம் வாசிக்க வேணாம், அரை மணி நேரம் எதை பத்தியும் யோசிக்காம, யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாம, மனிதர்களோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாம, பல மொபைல்ல இது கம்ப்யூட்டர் பல வித்தியாசமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தரக்கூடிய எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தனிமையில உட்கார்ந்து எதையும் யோசிக்காம இருந்தா அவனால தேவனையும் அவனை பத்தின தகவல்களும் அவனுக்கு கட்டாயம் தெரியும். ஆவிக்குரிய ரீதியில அவன் என்னால என்ன பண்ண முடியும்னா அடுத்த லெவலுக்கு தேவனையோட ஐக்கியத்தை எப்படி கொண்டு போலாங்கிறத அவனோட முடியும். நம்மளால பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்க முடியலைன்னா நம்மளை விட பரிதாபமான நிலையில இருக்கிறவங்க வேற யாருமே கிடையாது. அதனால ஒரு தினமும் ஏதோ ஒரு நேரத்துல எப்ப நம்மளால முடியுமோ பத்துல இருந்து பதினைந்து நிமிடங்கள் என் எந்த அளவுக்கு எதை பத்தியும் யோசிக்காம நம்ம நேரத்தை கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து நம்ம தியானிச்சோம் அப்படின்னா, எதை அதாவது வசனத்தை கூட தியானிக்கணும், எதையுமே யோசிக்காம இருந்து பார்த்தோம்னா நமக்கு நம்ம எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்கோம் தெரியும். அந்த நேரத்துல எதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதோ அதுக்கு நம்ம அடிமையா இருக்கோம்னு அர்த்தம். அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம யோசிக்காம அதை தினமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை நம்ம என் வாழ்க்கையில ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வசனத்தை தியானிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தியானிச்சு நம்ம எப்படி இதுல இருந்து வெளியில வரலாம் அப்படிங்கிறத சத்தியம் நமக்கு சொல்லி கொடுக்கும். இன்னைக்கு நம்ம இந்த பரம ஆசீர்வாத சத்தியத்துல ஒரு மிகப்பெரிய வஞ்சிக்கப்படுதலையும் அதுல இருந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெளியில வரலாம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்த சத்தியத்துல இன்னொரு பரம ஆசீர்வாத சத்தியத்தை பார்ப்போம்.